ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வெண்டைக்காய் பொரியல் தான் வித்தியாசமானது பார்க்க போகிறோம். அதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இரநூறு கிராம் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் சீரகம், அப்படியே ஆறு ப காஞ்ச மிளகா. அப்புறம் வேறு என்ன தேவையான பொருட்கள் அப்படின்னா ஒரு நானூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தப்பருப்பு, அப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, அப்புறம் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இந்த வெண்டைக்காவை வந்து நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு நம்ம கட் பண்ணணும். நீங்கள் அந்த ஈரத்தோடு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா அந்த கொலகொலப்பு தன்மை நிறையா வந்துடும். ஏற்கனவே கொஞ்சம் கொலகொலன்னு இருக்கும் நம்மளுக்கு வெண்டைக்காய். ஸோ நீங்கள் இப்படி கழுவிட்டு துடைக்காமல் கட் பண்ணிங்கன்னா ரொம்பவும் கொல கொலன்னு வந்துடும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா வெண்டைக்காவும் வெட்டி எடுத்துக்கிடுறோம். அதே மாதிரி வெண்டை வெண்டைக்காவை வெட்டிட்டு வெங்காயம் பூண்டையும் பொடி பொடியாக நம்ம வெட்டிக்கலாம். இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை, ஏழு மிளகாய், சீரகத்தை நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ என்ன பண்ணிக்கலாம், ஒரு வடைச்சட்டியில் நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அது பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற பூண்டை வந்து போட்டு வதக்கிக்கலாம். லேசாக அது வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கோங்க. அது கூடயே நம்ம உப்பையும் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது உங்களுக்கு சீக்கிரமாக இந்த வெங்காயம் வதங்கிரும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெண்டைக்காவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை சேர்த்து அது வதக்கி மூடி போட்டு வதக்குங்க. வதங்கியாச்சு. இப்போ வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எடுத்து வச்சிருக்கிற மிளகா தூளை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக தெரிகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் காரப்பொடி நம்ம கம்மியாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம ஒரு ஒரு டூ மினிட்ஸ் வந்து கிளறி கிளறி முடிச்சாச்சு. இப்போ எல்லாம் சேர்ந்துச்சு மசாலா எல்லாம். இப்போ இந்த சுடு சோறுக்கு நம்ம இதை வச்சு சாப்பிடும்போது இது வந்து டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி நான் சாம்பார் வச்சுருந்தேன். சாம்பாருக்கும் இந்த பொரியலுக்கும் வந்து சூப்பராக இருந்தது. ஒட்டவே இல்லை, நல்லா எல்லாம் தனித்தனியாக இருந்தது. Okay friends, thank you for watch.